எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி sisters kitchen இல் நம்ம ஒரே மாதிரி பாயசம் வைக்கிறத விட சேமியா பாயசம், பருப்பு பாயசம் அந்த மாதிரி ஒரே மாதிரி வைக்கிறத விட பாஸ்மதி அரிசியில் பாயசம் வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. அதுக்கு வந்து நான் 50 கிராம் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து அரை லிட்டரில் பாதி பால் எடுத்து தண்ணி இல்லாமல் காய்ச்சி வச்சுக்கோங்க. அது நல்லா பால் கொதிச்ச உடனே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. அதிலே வந்து தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி கண்டிப்பாக இழுக்கும். வேணுன்றப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி கொதித்தோடனே அரிசியை வடிகட்டி போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வேகட்டும். நல்லா குழைவாக வேகிற வரைக்கும் நடுவில் கிளறி கிளறி பாருங்கள். சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா குழைவாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கல்கண்டு ஒரு 10 கல் சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கு அளவுலாம் இல்லை, நான் ஒரு 10 கல் சேர்த்துக்கிட்டேன். 50 கிராமுக்கு சரியாக இருந்தது. ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடிங்க. இது நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த பால் எடுத்து வச்சிருந்த பாலை இதோடு சேர்த்துருங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முந்திரி பொரித்து அதோடு சேர்த்துருங்க. லேசாக ஒரு கல் கல் உப்பு சேர்த்துக்கங்க. டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்கும், இனிப்பு எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் முந்திரி சேர்த்ததை காமிக்கலை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.